மே பனிரெண்டு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி ஏழு வெனிஸ் நகரை நெப்போலியன் வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பெர்லின் முற்றுகையை சோவியத் யூனியன் தளர்த்தியது. ஆயிரத்தி எண்ணூற்று இருபது ஃப்ளாரன்ஸ் nightingale பிறந்த தினம். உலகம் முழுவதும் மே பனிரெண்டு உலக செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மே பனிரெண்டு தேசிய மருத்துவமனை தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது விஜயலட்சுமி பண்டிட் சுதந்திர இந்தியாவின் முதல் வெளிநாட்டு பெண் தூதுவரானார். இரண்டாயிரம் நடிகை laradutta மிஸ் யூனிவர்ஸ் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஏர்ஷிப் நோர்ச் வடதுருவத்தில் பறந்த முதல் கப்பலானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது உலகின் முதல் நிரல்படுத்தக்கூடிய முழுமையாக தானியங்கி கணினி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆறாம் ஜோர்ஜ் எலிசபெத் மகாராணி பிரிட்டானியாவின் ஆட்சியாளராக முடிசூடினார்.